திருச்சிற்றம்பலம். மாமுனிவர் குமரகுருபர சுவாமிகள் அருளிச் செய்த சகலகலாவல்லி மாலை. கல்வி பேச்சில் முன்னேற்றம் பெற அம்பிகையை இந்த பாடலை பாடி வழிபடுங்கள். திருச்சிற்றம்பலம். வெண்தாமரை கன்றினின் பதம் தாங்கையன் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது கொலோ சகம் ஏழுமளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்கும் செழும் தமிழ் தள்ளமுது ஆர்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கன்று கூடுங்கொலோ உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமலை சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்றுவை தோய் வாக்கும் பருக பணித்தருள்வாய் வடலூர் கடலும் தேக்கும் செழும் தமிழ்ச் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே. பஞ்சப்பீதந்தரு செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே நெடுந்தாள் கமலத்து அஞ்சுத்து வசம் உயர்த்தோன் சன்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்தவிசு ஒத்திருந்தாய் சகலகலாவல்லியே.
பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யாம் எண்ணும் பொழுது எழுது எய்த நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள் ஓதிமப்பேடே சகலகலாவல்லியே. சொல்லில் பணமும் அவதானமும் கல்வி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளின ஆசனம் சேர் செல்விக்கரிதந்து ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப் பேரே சகலகலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய்ஞானத்தின் தோற்றமென்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலம் தோய் புழைக்கை. நற்குஞ்சரத்தின் பிடியொடு அரச அன்னம் நாண நடை கற்கும் பதாம் புயத்தாயே சகலகலாவல்லியே. மண்கண்டவன் குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. விண்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. திருச்சிற்றம்பலம்.